வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டத்தில் ஈஸியாக வளர்கிற செடிகள் தாங்க கீரை. சீக்கிரமாக நம்ம அறுவடை எடுத்துடலாம். ரொம்ப பெஸ்ட் வரத்துக்கு முன்னாடியே நம்ம டக்குன்னு அறுவடை எடுத்துடலாம். ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம், ஃபுல்லி ஆர்கானிக். நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சத்தான உணவு கொடுக்கலாம். நிறைய சத்துக்கள் உள்ளது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில கீரைகளை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இது வந்து லைபீரியன் மகிழிக்கீரைன்னு சொல்கிற ஒரு கீரைங்க. நம்ம ஊர் பண்ணைக்கீரை மாதிரியே தான். ஆனால் இதோட க இலைகளில் பாருங்களேன், ஒரு சின்ன கலர் வந்திருக்கும். நம்ம பண்ணைக்கீரை வந்து ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். இதில் வந்து உள்ள கலர் வருதுங்க, அவ்வளோதான் வித்தியாசம். விதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பூ நம்மளது வந்து பேபி பிங்காக வந்திருக்கும். இதோட விதைகள் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் டார்க் பிங்காக இருக்குங்க. அது அந்த பூவில் விதைகள் வந்து சேம் கடுகு மாதிரி தான், கடுகை விட இன்னும் சின்ன சின்னதாக விதைகள் இருக்குது. இந்த பண்ணைக்கீரை பொறுத்த வரைக்கும் ஊரில் ஒரு ச சொல் சொல்லுவாங்க, என்னென்னா ஒரு பண்ணைக்கீரை இருந்தால் ஊரே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவ்வளோ விதைகளை கொடுத்துட்டு போகும் பண்ணைக்கீரை. அதனால் ஒரு பண்ணைக்கீரை செடி விட்டுட்டா கூட போதுங்க, அவ்வளோ விதைகள் நமக்கு வந்துடும். ஸோ அருமையான செடி. கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டத்துலேயோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ இருக்க வேண்டிய ஒரு கீரை செடி தாங்க பண்ணைக்கீரை. அடுத்ததாக நம்ம பார்க்குறது எகிப்து கீரை. எனக்கு இது ரொம்ப ரொம்ப புது கீரைங்க. நிறைய பேர்த்துக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். எகிப்து கீரைன்னு சொல்லிட்டு சேலம் மீட்டிங்கில் வந்து எனக்கு கிடைச்சது விதை. அப்படியே ஒரு காயாக கொடுத்துருந்தாங்க. அந்த காய் ஃபுல்லாகவே நான் அப்படியே போட்டு விட்டுட்டேன். எப்படி வரும் என்னென்னலாம் தெரிலங்க, அதனால் போட்டு விட்டுட்டேன். அருமையாக எல்லா விதைகளுமே முளைச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ அடர்ந்து கீரைகள் வந்துருந்துச்சு. இந்த கீரையை வணக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் கேட்டு தான் வணக்க செஞ்சேங்க. ஆனால் அருமையாக இருந்துச்சு. லைட்டாக வணக்கிறப்ப கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்றப்ப தெரியவே இல்லைங்க. நான் எப்போ தோட்டத்தில் போய் வேலை பண்ணாலும் எங்கள் வீட்டு கிட்டி வந்து வந்துடுவாங்க. என்ன வேலை பண்ணுறா அவ, என்ன செய்கிறான்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறது தான் அதோட வேலையேங்க. முக்கால்வாசி நேரம் வந்து தோட்டத்தில் நான் வந்துட்டேன்னா என் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்கோம் கிட்டி. அதோ இங்கே பாருங்களேன் எப்படி எட்டி பார்க்குது அப்படின்ட்டு. இந்த கீரையோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம மற்ற கீரைகள் வணக்கிற மாதிரி தான் வணக்கிட்டு தேங்காய் பூ போட்டு இறக்குனேன். இதில் வந்து ரெண்டு செடிகள் விதைக்காக விட்டுருந்தேங்க. அது வந்து இது வந்து ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எடுத்த கீரை. இப்போ இதோட செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்து எவ்வளோ காய்கள் வந்துருச்சு. இதோட பூக்கள் பார்க்குறதுக்கு மஞ்சள் கலரில் பூத்துருந்துச்சுங்க. விதைகள் வந்து நம்ம அந்த நாய் வேளாண் நல் வேளான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட காய்கள் மாதிரி நீளமாக இருந்துச்சுங்க. இதோட விதைகள் உள்ளே பார்க்குறதுக்கு கடுகு போல் கருப்பாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு காய் இருந்தால் நமக்கு போதுங்க. ஒரு டைமுக்கு தாராளமாக வந்து நம்ம கீரைகள் வந்து ஃபுல்லாக ஒரு இது ஃபுல்லாக ஒரு சமையலுக்கு ஒரு காய் இருந்துச்சுன்னா மிச்சம். இது வந்து நான் எனக்கு தெரியாமல் நான் கீரையை வந்து வேரோட பிடுங்கிட்டேன். ஜஸ்ட்டு நம்ம அறுத்தறுத்து விட்டாலும் வரும் போல் இருக்குது. இதுதான் முதல் தடவை, அதனால் எனக்கு தெரிலங்க.
அடுத்தது இந்த வெங்காயம் வந்து அழுகுன வெங்காயம், ரொம்ப அழுகிடுச்சு, ஏன் தூக்கி போடணுமேன்னு சொல்லிட்டு போய் ஊனி வச்சுருந்தேன். இதை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருந்தேங்க. இது ரொம்பவே ஒரு ஏழு எட்டு வெங்காயம் மாதிரி எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ வெங்காயத்தையும் ஊனுங்க. இந்த கீரைகளையும் நம்ம எடுத்து சமைச்சிக்கலாங்க, வெங்காயத்தாலையும். அடுத்து நம்ம பார்க்குறது பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி. ஒரே ஒரு ஸ்டெம் கொண்டாந்து வச்சாங்க. அப்படியே குபு குபு குபுன்னு வந்துருச்சு. இத்தனைக்கும் இதுக்கு தனி பாட்லாம் நான் வைக்கல. ஒரு தொட்டி, ரோஸ் தொட்டி இருக்கிற செடியில் ஒரு ஓரத்தில் தான் வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படியே பாருங்களேன், ஃபுல்லாக அடர்ந்து வந்துருச்சு. அதாவது வைக்கிறப்ப நம்ம வந்து படுக்க வாக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய தளிர் விட்டு வருங்க. ஸோ இது வந்து ஒரு பொரியலுக்கு தேவையான அளவே வந்தாச்சு. இதோ பாருங்களேன், ஒரு கார்னரில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோ கீரைகள் நமக்கு கிடைச்சாச்சு. இதோட தண்டுகளை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா போதுங்க, கொண்டு வந்து வச்சுட்டிங்கன்னா அருமையாக வந்துடும் இந்த கீரையும். இதுவுமே இவங்க எந்த ஒரு ஸ்பெஷல் கேரும் இதுக்கு தேவையே இல்லை, ரொம்ப ஈஸியாக வர கீரை தான். அதே போல் தான் வெள்ளை பொன்னாங்கண்ணி. வெள்ளை பொன்னாங்கண்ணி ஒரே ஒரு டைம் நீங்கள் பெரிய செடியாக விட்டு எடுத்து கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டிங்கன்னா அந்த விதைகளே வந்து அப்படியே நம்ம மண்ணில் எல்லா இடத்துலையும் பரவிடும். அப்பப்போ நமக்கு நானும் இந்த விதையே போடலைங்க, அதுவாக வந்தது தான். நம்ம என்றைக்கு கீரை சமைக்கிறப்போ பண்ணுறோமோ அப்போ நம்ம இந்த கீரையை எடுத்து சமைச்சிக்கலாம். ஒரு செடியை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா போதும், இந்த நம்மளோட அடுத்த வருஷத்துக்கான தேவைகளை அந்த ஒரு செடியை பூர்த்தி பண்ணி கொடுத்துருங்க. அடுத்தது நம்ம இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணியும் அப்படிதாங்க, விதைகள் வந்து எடுத்த உடனே போட்டுறணும். இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நான் போட்டு பார்த்தேன், எனக்கு எனக்கு வரலைங்க. ஆனால் நான் இப்போ இந்த விதைகளை எடுத்து இப்போவே நான் இப்போ ஒரு செடியில் போட்டுட்டேன் அப்படின்னா அடுத்த ஒரு இருபது முப்பதாவது நாள் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுது. இந்த விதைகள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், கருப்பாக தாங்க இருக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு. ஆனால் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நானும் ஒவ்வொரு டைமும் பூ வரப்போ எடுத்து பார்க்குறேன், என்னால் அதுலேருந்து விதைகள் சேகரிக்க முடியல. வெள்ளை கரிசலாங்கண்ணியில் விதைகள் வருதுங்க. இப்போ இந்த யாராவது பக்கத்தில் இருக்கீங்க இருக்காங்கன்னா நீங்கள் செடிகளாக கொண்டு வந்து வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் அதுவே வந்து உற்பத்தி பண்ணிக்குதுங்க. இது வந்து நான் ஒரே ஒரு செடி வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி கொண்டு வந்து வச்சது. இன்றைக்கி வரைக்கும் நான்லாம் விதை இந்த மாதிரி எடுத்து எடுத்து எங்கேயாச்சும் போட்டு விடுவேன், இல்லைன்னா விட்டுருவேன் மறந்துட்டு. அதுவாக அப்படியே வந்து விதைகள் விழுந்து மழை வந்ததுக்கப்புறம் நல்லாவே வந்துடுதுங்க. அடுத்து இந்த சிகப்பு தண்டுக்கீரை, இதுவும் அப்படி தாங்க. நான் விதைகள் எடுத்து வைக்கல, இது தானாக ஒரு செடி முளைச்சி வந்திருக்கு. இப்போ இந்த விதைகளே வந்து நம்ம எடுத்து அப்படியே இலைகளை மட்டும் பறிச்சுட்டு விதையை விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே விழுந்து மறுபடியும் முளைக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் இல்லை நமக்கு நிறைய செடிகள் வேணும், ஒரு ஒரே பாட்டில் நிறைய போடணும் அப்படின்னா அப்போ இந்த விதைகளை சேகரித்து எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம தேவைகளுக்கு பூர்த்தி பண்ணிக்கலாங்க. இந்த சிறுகீரையும் அப்படி தான். இதெல்லாமே வந்து நம்ம கலவைக்கீரையாக வச்சு பொரியல் பண்ணிக்கலாங்க. கடையிறதுக்கு எப்போவுமே சிறுகீரை சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த இலைகளை மட்டும் எடுத்து கடைஞ்சி தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இது வந்து பொரியலுக்காக நான் எடுத்திருக்கேன். அதனால் சக்கரவர்த்தி எல்லாமே கலவைக்கீரையாக எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் இந்த சாரணையும் வச்சு சமைப்பேங்க. இது வந்து பெரும் சாரணைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். இது எவ்வளோ வெயில் காலமாக இருந்தாலும் சக்கலன்ஸ் மாதிரி உயிரோடு இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா தனியாக சமைக்க முடியாது. ஸோ இதை கலவைக்கீரையோடு சேர்த்து சமைச்சிடலாம். கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால் இது வந்து பூக்கள் வந்து இதுவே விதை விட்டு இதுவே வந்துருங்க. இதுக்கெல்லாம் நம்ம விதை எடுத்தெல்லாம் போட வேண்டியதில்லை. அதே போல் தான் இந்த சக்கரவர்த்தி கீரை, தண்டுக்கீரை இது எல்லாமே வந்து அதுவே ஒரு செடியை விட்டுட்டோம் அப்படின்னா விதைகள் பரவி நமக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ ஆரம்பிக்காதவங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது போல் கீரைகளை வளர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.